Hi, this is பாலாஜி, happiness Guru. வாழ்க்கையில ஃபுல்லா மகிழ்ச்சியா இருக்கணுமா? வாழ்க்கை ஃபுல்லா மகிழ்ச்சி ததும்பி இருக்கணுமா? மகிழ்ச்சியான வாழ்க்கையில இன்னும் மேல மேல மகிழ்ச்சி வரணுமா? அதுக்கான வீடியோ தாங்க இது. அஞ்சே அஞ்சு விஷயம் தாங்க. வாங்க அந்த 5 விஷயத்தை பார்க்க வீடியோக்குள்ள போலாம். மொதல் விஷயங்க, சேவரிங் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, நம்ம பாஸ்ட்ல நடந்த நல்ல நல்ல மகிழ்ச்சியே ஆன விஷயங்களை ஆசை போடுறதுங்க. இதுதான் சேவரிங் சொல்றாங்க. இது என்னன்னா, நம்மளோட பழைய மெமரியில இருக்கிற பாஸ்ட்ல நடந்த மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகளை திரும்ப நம்ம மனக்கண்ணு முன்னாடி அசை போடுறதுதான் சேவரிங். இதை வந்து ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் வாரத்துல ஒரு 3 தடவை பண்ணீங்கன்னா போதுங்க. உங்களோட மகிழ்ச்சி இன்னும் அதிகமாயிட்டே இருக்கும். எப்படின்னு கேக்குறீங்களா? வெரி சிம்பிள்ங்க. நீங்க உங்களோட மனசோட கையில இந்த மகிழ்ச்சியை கொடுக்கும்போது, பாஸ்ட்ல இருக்க மகிழ்ச்சியை கொடுக்கும்போது உங்களோட மனசு ஆட்டோமேட்டிக்கா ஃபியூச்சர்ல நடக்க போற ஹாப்பினஸை மட்டுமே எதிர்நோக்கிட்டு இருக்கோங்க. ஸோ சேவரிங்க யூஸ் பண்ணுங்க, நல்ல மகிழ்ச்சியோட இருங்க. ரெண்டாவது விஷயம், கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்றாங்க. கிராட்டிடியூட்னா நன்றி உணர்ச்சி. இந்த நன்றி உணர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கிழக்குல இருந்து மேற்குக்கு போனதுங்க. இப்ப மேற்குல இருந்து இப்ப கிழக்குக்கு வந்திருக்குங்க. கிராட்டிடியூட் நன்றி உணர்ச்சி அப்படின்னா என்னன்னா, இப்ப நான் இப்ப இருக்க நிலைமைக்கு இந்நிலைமையில நான் என்னென்னலாம் வச்சிருக்கணும், அது மகிழ்ச்சி தரக்கூடிய பொருட்கள்லாம் என்னென்னலாம் வச்சிருக்கணும், மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் என்னென்னலாம் வச்சிருக்கணும், அதுக்கு எல்லாமே நன்றி சொல்லணுங்க. எனக்கு ஒரு அருமையான குடும்பம், அறிவான பையன், நல்லது சொல்லி கொடுக்குற குரு, என்னோட ஃப்ரெண்ட்ஸு, இதுக்கெல்லாம் நான் கடவுளுக்கு நன்றி சொல்றேங்க. நான் குடிக்கிற தண்ணி என்னோட தாகத்தை அடக்குது, அதுக்கு ஒரு நன்றிங்க. சூரியனுக்கு ஒரு நன்றிங்க. எனக்கு வந்து சாப்பாடு கொடுக்குற இந்த உயிரினங்கள், மற்ற உயிரினங்களுக்கு அதுக்கு ஒரு நன்றிங்க. இதுதான் கிராட்டிடியூட். இந்த கிராட்டிடியூடை நீங்க உங்க உள்ளார்த்தமா வெளிப்படுத்தினீங்கனாலே போதுங்க, உங்களை வாழ்க்கையில இன்னும் நிறைய மகிழ்ச்சி கூடும். மூணாவது விஷயங்க, சோசியல் கனெக்டட்னஸ் சொல்றாங்க. சோசியல் கனெக்டட்னஸ்னா என்னன்னா, நம்ம வந்து மற்ற மக்களோட மிங்கிளாகி இருக்கிறது. இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. உங்க தெருவுல தினம் குப்பை அள்ளிட்டு போறவரோட பேர் உங்களுக்கு தெரியுமா? உங்க ஆபீஸ்ல உங்களுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்குறவரோட பேர் உங்களுக்கு தெரியுமா? கீரை வித்துட்டு போற ஒரு பாட்டியோட பேர் உங்களுக்கு தெரியுமா? அவங்களோட பேரன் பேர் தெரியுமா? பேத்தியோட பேர் தெரியுமா?
தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமையும் போகலாம். இதுதாங்க சோசியல் கனெக்டிவ்னஸ். அதை பத்தி விசாரிங்க, கொஞ்சம் கொஞ்சமா மற்றவங்களோட பத்தி தெரிஞ்சுக்குங்க, உங்களை பத்தியும் கொஞ்சம் கொஞ்சமா சொல்லுங்க. இதுதாங்க சோசியல் கனெக்டட்னஸ். இந்த சோசியல் கனெக்டட்னஸ்னால என்னன்னா, உங்களுக்கு நீங்க தனிமையை எப்பவுமே ஃபீல் பண்ண மாட்டீங்க. பாக்குற இடம் ஃபுல்லா ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்களுக்கு. எப்படி இருக்கீங்க, உங்க பேத்தி எப்படி இருக்காங்க, உங்க பேரன் எப்படி இருக்காங்க, நீங்க கேட்டு பாருங்களேன். எல்லாரோட மனசுலயும் மகிழ்ச்சி ததும்பிட்டே இருக்கும். இது நம்பர் தேர்ட். நாலாவது விஷயங்க, ரேண்டம் ஆக்ட் ஆஃப் கைண்ட்னஸ். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட சுற்றுப்புறத்துல ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் நீங்க பண்றது. இப்போ கைண்ட்னஸா இருக்கணும் அப்படின்னா ஒரு 10,000 பேருக்கு சாப்பாடு போடுறதோ, ஒரு 5,000 பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறதோ கிடையாதுங்க. நீங்க நடந்து போயிட்டு இருக்கீங்க, ஒரு ரோட்ல ஒரு சின்ன கல் இருக்கு, அந்த கல் நடு ரோட்ல இருக்கு, அதை எடுத்து ஒரு ஓரமா போடுறீங்க. இதுவுமே ரேண்டம் ஆக்ட் ஆஃப் கைண்ட்னஸ் தான். இப்போ பாக்குறீங்க, ஒரு 5 ரூபாய் பிஸ்கட் பாக்கெட் வாங்கி உங்க கீரை விற்கிற ஒரு பாட்டிக்கு, இந்த பாட்டி உங்க பேத்திக்கு இது அப்படின்னு நீங்க கொடுத்து பாருங்க, அதுதாங்க ரேண்டம் ஆக்ட் ஆஃப் கைண்ட்னஸ். இதனால என்ன ஆகும்னா ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொடுக்குறவங்க வாங்குறவங்க இவங்க ரெண்டு பேர்ல யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தாங்க மகிழ்ச்சி அதிகம். இந்த ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். இதுதாங்க ரூல், இதுதான் யூனிவர்சல் லா. நீங்க மகிழ்ச்சியை எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிங்க, கண்டிப்பா அந்த மகிழ்ச்சி உங்களை நோக்கி வரும், பன்மடங்கு மேலும் மேலும் பெருகி வரும் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவோட ஐடியா. ரொம்ப நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.